வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அடுத்த நிர்பயா, வெடிக்கும் போராட்டங்கள், கொந்தளிக்கும் பொதுமக்கள். 9 வயது சிறுமியை சித்தாபட பாணியில் சிதைத்து கொலை செய்த கயவர்களை தூக்கிலிட வேண்டும். போர்க்களம் போல காட்சியளிக்கும் புதுச்சேரி. புதுச்சேரியில் சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். அமைச்சர் நமச்சிவாயம் தகவல்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பாலியல் பலாத்கார முயற்சியின் பொழுது சிறுமியை கொலை செய்த இருவரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரில் கடந்த 2ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை 6 மணியளவில் ஆரத்தி என்ற 9 வயது சிறுமி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது மாயமானார். புகாரின் அடிப்படையில் 5 தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது தெருவில் சிறுமி தனியாக நடந்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. சிறுமி முத்தியால்பேட்டையை தாண்டி செல்லவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டது. மார்ச் 3 ஞாயிற்றுக்கிழமை முதல் வீடு வீடாக சென்று சிறுமியை காவல்துறை தேடி வந்தது. 4 நாட்களாக சிறுமியை தேடி வந்த நிலையில் நேற்று அம்பேத்கர் நகர் பகுதியில் வாய்க்காலில் உடல் கண்டெடுக்கப்பட்டது. சிறுமியை கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் வீசியது தெரிய வந்தது. சிறுமி உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்திய போலீசார் பலாத்கார முயற்சியில் இறந்ததை உறுதிப்படுத்தினர். இது குறித்து விசாரணையில் 5 பேரை கைது செய்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது சிறுமியை கொலை செய்தது கருணாஸ் வயது 19 என்ற இளைஞரும் விவேகானந்தன் வயது 54 என்ற முதியோரும்தான் என்றும் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். முதியவர் பாலியல் கொடுமை செய்ய முயன்ற பொழுது அதிர்ச்சியில் சிறுமி உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் சிறுமியின் கை கால்களை முதியவரின் வேட்டியால் கட்டி வாய்க்காலுக்குள் உடலை போட்டுள்ளனர். சிறுமி உயிரிழந்த சனிக்கிழமை அன்றே போலீசுக்கு பயந்து உடலை கால்வாயில் வீசியுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் பாலியல் பலாத்கார முயற்சியின் பொழுது சிறுமியை கொலை செய்தவர்கள் மீது போக்சோ சட்டம் பாய்கிறது. சிறுமியை பலாத்காரம் செய்யும் முயற்சியின் பொழுது கொலை செய்ததாக 2 பேரை போலீசில் வாக்குமூலம் அளித்ததை அடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு கொலை வழக்குடன் போக்சோ பிரிவையும் சேர்க்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கடற்கரை சாலை வியாபாரிகள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு அனைத்து அரசியல் கட்சியினர், பொதுநல அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சிறுமியின் படுகொலையை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் கடற்கரை சாலை அருகே கடை வைத்துள்ள வியாபாரிகள் கடையை மூடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் ஆளுநர் மாளிகை அருகே தடுப்பு கட்டைகள் அமைத்து வியாபாரிகளை தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுவை அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசாரின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வியாபாரிகள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் என 200க்கும் மேற்பட்டவர்கள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு அனைத்து அரசியல் கட்சியினர், பொதுநல அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுமி கொலை குற்றவாளிகளை தூக்கிலிட வேண்டும், ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சமூக வலைதளம் மூலமாகவும் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களும் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் கடற்கரை சாலையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரியில் சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சிவாஜி சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுமி படுகொலையை கண்டித்து புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் புதுச்சேரி மாநிலமே போராட்டக் களமாக மாறியுள்ளது. பல்வேறு இடங்களில் பாதுகாப்பிற்காக போலீசார் குவிக்கப்பட்டு வருகின்றனர்.
இந்நிலையில் சிறுமி படுகொலையை கண்டித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் சிவாஜி சிலை அருகே கல்லூரி மாணவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் அதை ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மோதல் முற்றிய நிலையில் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுகிறது. சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த விவகாரத்தில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி வானூர் பகுதி இளைஞர்கள் பேரணியாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry மாநிலம் முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த 9 வயது சிறுமி 4 நாட்களுக்கு முன்னர் காணாமல் போனார். இதனையடுத்து சிறுமியின் பெற்றோர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். இந்நிலையில் நேற்று சிறுமி வீட்டின் அருகே சாக்கு மூட்டையில் கட்டி கால்வாயில் கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் புதுச்சேரியில் மட்டும் அல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக வானூர் பகுதியில் உள்ள இளைஞர்கள் பட்டானூரிலிருந்து பேரணியாக தமிழக puducherry எல்லையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் குற்றவாளிகளை கண்டித்தும் போலீசாரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்தும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத puducherry அரசை கண்டித்தும் வருகின்ற 8ஆம் தேதி அதிமுக சார்பில் puducherry மற்றும் காரைக்காலில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெறும் என்று மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். puducherry உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் இந்திய அளவில் புதுச்சேரிக்கு தலைக்குனிவை ஏற்படுத்துகிறது என்றும், தொடர்ந்து அதிமுக பலமுறை எச்சரித்தும் போதைப்பொருள் விற்பனையை அரசு தடுக்க தவறியதால் சிறுமி படுகொலை நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் சிறுமி படுகொலையை கண்டித்தும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தவறிய puducherry அரசை கண்டித்தும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணையின்படி வருகின்ற 8ஆம் தேதி puducherry மற்றும் காரைக்காலில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்டுள்ளது இந்திய அளவில் புதுச்சேரிக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது என்றும் சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் போதைப்பொருள் கடத்தல் சர்வ சாதாரணமாக நடைபெறுகிறது என்றும் அதிமுக குற்றம் சாட்டிய நிலையில் தற்போது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் இந்திய அளவில் புதுச்சேரிக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இதற்கு அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றார். மேலும் மெத்தனமாகவும் அலட்சியமாகவும் செயல்பட்ட முட்டாள் காவல் நிலைய ஆய்வாளர் உட்பட அனைத்து காவலர்களையும் பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பாஜக கூட்டணி அரசு பொறுப்பேற்றதிலிருந்து புதுச்சேரி போதைப்பொருள் கடத்தல் கேந்திரமாக மாறியுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கடுமையான கட்டுப்பாட்டுகளை விதித்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை கும்பலை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னனான முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்குடன் புதுச்சேரியில் முக்கிய அரசியல் புள்ளிகளுக்கு தொடர்பு உள்ளது என்றும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு புதுச்சேரியில் நேரடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதுகுறித்து துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி, காவல்துறை உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் உயர்மட்ட கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும் போதை பழக்கம் இல்லாத மாநிலமாக புதுச்சேரியை மாற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கொலை செய்யப்பட்ட மாணவியின் பெற்றோர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து முறையிட்டனர். அப்போது அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் குற்றவாளிகள் விரைவில் உரிய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். புதுச்சேரியில் தங்குவதற்கு இடமின்றி நடுரோட்டில் நின்றிருந்த இருவரை வீட்டில் தங்க வைத்த நபரின் 3 சவரன் நகை, பைக், பணத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றனர்.
ஊட்டி மேட்டுப்பாளையத்தை சார்ந்தவர் ஜோதி, வயது 44. முதலியார்பேட்டை ஜான்பால் நகர் 100 அடி சாலையில் வாடகை வீட்டில் தங்கி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது குடும்பத்தினர் ஊட்டியில் தங்கியுள்ளனர். கடந்த 25ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணிக்கு puducherry நகர பகுதியில் நண்பர்களுடன் சாப்பிட்டுவிட்டு வீடு திரும்பினார். 100 அடி சாலை RTO அலுவலகம் மேம்பாலத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பிய பொழுது சாலையில் காருடன் நின்றிருந்த 2 பேர் தாங்கள் மதுரையை சார்ந்தவர்கள் என்று அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை செல்ல வேண்டும், முடியாததால் இரவு தங்குவதற்கு உதவி செய்யுமாறும் கேட்டுள்ளனர். ஜோதி தன்னுடைய வீட்டில் தங்கிக் கொண்டு காலையில் செல்லுங்கள் என்று அழைத்து சென்றார். வீட்டின் மொட்டை மாடியில் படுத்தால் கொசு கடிக்கும் என கூறி தனது வீட்டின் ஹாலில் இருவரையும் படுக்க சொல்லிவிட்டு ஜோதி தனது அறைக்கு சென்று படுத்தார். முன்னதாக தனது 3 சவரன் தங்க நகை, ரூபாய் 50,000 பணம், ஸ்மார்ட் வாட்ச், மொபைல் போனை மேசையில் வைத்துவிட்டு சென்றார். காலையில் எழுந்து பார்த்த பொழுது இருவரும் மாயமாகி இருந்தனர். மேசை மீது வைத்திருந்த செயின், மொபைல் போன், பணம், வாசலில் நிறுத்தியிருந்த பைக்கையும் திருடிக்கொண்டு மாயமாக இருப்பது தெரிய வந்தது. இது குறித்து ஜோதி முதலியார்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விஸ்வரூபம் எடுக்கும் ஆரோவில் ஆக்கிரமிப்பு கட்டிடம். உயர்நீதிமன்றம் கண்டனத்துக்கு மேல் கண்டனம். நடவடிக்கை எடுக்க முடியாமல் திணறும் அதிகாரிகள். ஆரோவில் பகுதியில் வண்டிப்பாதை செல்லும் வழியில் ஆக்கிரமிப்பு செய்து ஆரோவில் ஆரோமோட் கட்டிடம் கட்டப்பட்டுள்ளதாக ஆலங்குப்பம் பகுதியை சார்ந்த சூர்யா என்பவர் கடந்த 2001ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் காரணமாக வருவாய்த்துறை முன்னிலையில் நில அளவியர்கள் அளவிட்டது. சுமார் 5668 சதுர அடி கட்டிடம் அரசு இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டது தெரிய வந்தது. இது மட்டுமில்லாமல் சுமார் 10,000 சதுர அடி பசுமை காடுகள் இருந்த இடமும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக வருவாய்த்துறையினர் கண்டறிந்தனர். இது சம்பந்தமாக திண்டிவனம் வனத்துறையினருக்கு வருவாய்த்துறையினர் அறிக்கை அளித்துள்ளனர். ஆக்கிரமிப்பு அகற்ற சென்ற அதிகாரிகளை தடுத்ததால் ஆரோவில் நிர்வாகத்திற்கு 3 முறை உயர் சென்னை நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. ஆக்கிரமிப்பை அகற்ற முடியாததால் விழுப்புரம் கோட்ட வருவாய் அலுவலர், வானூர் வட்டாட்சியர், வானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வருவாய் ஊழியர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. நாளை 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருவதால் அவசர அவசரமாக இன்று குறிப்பிட்ட பகுதியை இடித்த வருவாய்த்துறையினர் உயர்நீதிமன்றத்தில் இடிக்க தடையாணை பெற்றதாக ஆரோவில் நிர்வாகம் கூறியதால் நம்ப மறுத்த தாசில்தார். ஆக்கிரமிப்பு இடம் அகற்றப்பட முடியாத நிலையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி இடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் புகார் அளித்திருக்கின்றனர்.
சிபிஐ அதிகாரிகள் போல் பேசி மிரட்டி ரூபாய் 13.28 லட்சம் பணத்தை அபகரித்த நபரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் ஸ்ரீ கிருஷ்ணா கேசவ குல்கார்னி, வயது 84, ஜிப்மரில் ஓய்வு பெற்ற மருத்துவ அதிகாரி. இவருக்கு மொபைல் போனில் வீடியோ கால் வந்தது. அதில் பேசிய நபர் சிபிஐ அதிகாரி என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். உங்கள் விலாசத்திற்கு வந்த பார்சலில் போதைப் பொருள் உள்ளது என்றும், இதனால் உங்கள் பாஸ்போர்ட், வங்கிக் கணக்கு உள்ளிட்டவைகளை சோதனை செய்ய வேண்டும், இல்லையெனில் உங்களை கைது செய்ய வேண்டியிருக்கும் என்றும் பேசினார். இதனால் அச்சமடைந்த அவர் அந்த நபர் கேட்ட 13.28 லட்சம் ரூபாயை அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ஆன்லைன் மூலமாக அனுப்பினார். அதன் பிறகு விசாரித்த பொழுது அவர் போலியான நபர் என்றும் தெரிய வந்தது. இது குறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த நிதி ஆயோக் துணைத் தலைவர் சுமன்குமார் பெரி முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். நிதி ஆயோக் துணைத் தலைவர் சுமன்குமார் பெரி அரசு முறை பயணமாக இன்று புதுச்சேரிக்கு வருகை புரிந்தார். இதனையடுத்து சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோர் இந்த சந்திப்பின் பொழுது உடனிருந்தனர். puducherry நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து முத்தியால்பேட்டை பகுதியின் வியாபாரிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை பகுதி கடைகளில் நகராட்சி ஊழியர்கள் பிளாஸ்டிக் பைகளை பறிமுதல் செய்வது உள்ளிட்ட பல்வேறு வகையில் நெருக்கடி தருவதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை முத்தியால்பேட்டை பிரதான சாலையில் திரளான வியாபாரிகள் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தினர் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்தனர். இதனையடுத்து மறியல் கைவிடப்பட்டது. புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடையை திறந்து நடத்த வலியுறுத்தி மார்ச் 6 இன்று சட்டமன்றம் முன்பு இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் சார்பில் பெண்கள் மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி தேர்தல் நேரத்தில் ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அனைத்தும் வழங்குவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி தேர்தல் வாக்குறுதியில் புதுச்சேரியில் நடமாடும் ரேஷன் கடை கொண்டு வருவோம் என்று கூறினார்.
கடந்த பட்ஜெட்டில் இலவச அரிசி, அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சிறுதானியங்கள் மானிய விலையில் வழங்கப்படும் என்றும் கூறினார். ஆனால் இந்தியாவிலேயே ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலமாக புதுச்சேரியை மாற்றிவிட்டார்கள். கடந்த காலத்தில் புதுச்சேரி அரசால் சிவப்பு ரேஷன் அட்டைகளுக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் ரேஷன் அட்டைக்கு 10 கிலோ அரிசியும் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தை நிறுத்திவிட்டு DBT என்னும் அரிசிக்கு பதில் வங்கியில் சொற்ப பணம் போடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மக்கள் யாரும், குறிப்பாக பெண்கள், அரிசிக்கு பதில் வங்கிக் கணக்கில் பணம் போடுவதை விரும்பவில்லை. பூச்சி புழு அரிசி போடுவதற்கு பதில் நல்ல அரிசி போடுங்கள் என்றுதான் கூறினார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் பொது விநியோக திட்டத்தை முழுமையாக NR BJP கூட்டணி அரசாங்கம் முடக்கிவிட்டது. ஆளுநர், முதலமைச்சர், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆகியோரிடம் பலமுறை மனு கொடுக்கப்பட்டது. நேரடியாகவும் பேசியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தற்போது உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பிரதம மந்திரி அந்தோதியா அன்ன யோஜனா பையா திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில் உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும். ரேஷன் கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கத்தை நோடல் ஏஜென்சியாக நியமித்து மானிய விலையில் உணவுப் பொருட்களை வழங்கிடும் மத்திய அரசின் National Agriculture Cooperative Marketing Federation of India Limited தேசிய வேளாண் கூட்டுறவு ஒன்றியம் மூலமாக உணவுப் பொருட்களை பெற்று குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை உடனடியாக புதுச்சேரி அரசு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பில் மாபெரும் பெண்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர். கன்னிக்கோவிலில் 24,57,000 ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைப்பு. பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் மூலமாக பாகூர் தொகுதிக்குட்பட்ட கன்னிக்கோவில் சிவனடியார் இடுகாட்டில் சேதமான மதில் சுவர் மற்றும் கருமாதி கொட்டகை அமைக்க 16,39,940 ரூபாயும், கன்னிக்கோவில் JMJ நகரில் குடிநீர் குழாய் அமைக்க 8,17,161 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், மேலாளர் ரவி, உதவி பொறியாளர் சுப்பிரமணியன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிட மையத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் அருகே புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக ரூபாய் 17 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பங்கேற்று கட்டிடம் மற்றும் பெயர் பொறித்த கல்வெட்டை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் இயக்குநர் முத்துமீனா, திட்ட அதிகாரி கருணாநிதி, குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி பாலாஜி, பொதுப்பணித்துறை செயற் பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஊர் பெரியோர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் கழிவுநீர் வாய் மற்றும் கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பணியினை தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதி மக்களின் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் முயற்சியால் ரூபாய் 1,30,57,000 மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு ஆணை பெறப்பட்டு இன்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RC 4 Vazhuthacaud சாலையில் MGR நகர் அருகில் சுமார் 50 மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜையில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தமிழரசன், பாஜக ஊசுடு தொகுதியின் பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வக் முகமதியா பள்ளி வாசலுக்கு சொந்தமான பெண்கள் மதரசாவை புனரமைக்கும் பணிக்கு அரசு சார்பில் ரூபாய் 7.50 லட்சத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார்.
புதுச்சேரி அருகே உள்ள சுல்தான்பேட்டையில் வக் முகமதியா பள்ளிவாசலுக்கு சொந்தமான பெண்கள் மதரசா அமைந்துள்ளது. இதன் புனரமைப்பு பணிக்காக அரசு சார்பில் நிதி உதவி வழங்க கோரப்பட்டது. இதனையடுத்து புதுச்சேரி சட்டப்பேரவையின் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புனரமைப்பு பணிக்காக ரூபாய் 7.50 லட்சத்திற்கான காசோலையை புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் முகமதியா பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, வக்ஃப் வாரிய அதிகாரிகள் முகமது இஸ்மாயில் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகளும் உடனிருந்தனர். இந்திய அரசின் விளையாட்டுத் துறையினால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டியில் புதுச்சேரியில் மூன்றாவது இடத்தை கைப்பற்றியது. இந்திய அரசின் விளையாட்டுத் துறையினால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் 34வது சீனியர் தேசிய ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தமிழ்நாடு மாநிலம் ராமநாதபுரத்தில் மார்ச் மாதம் 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் மொத்தம் 34 மாநிலங்களை சார்ந்த அணிகள் பங்கு பெற்றனர். மேலும் பாண்டிச்சேரி டென்னிஸ் பால் கிரிக்கெட் சங்கம் சார்பில் பயிற்சியாளர் ரத்ன பாண்டியன் தலைமையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி ஆண்கள் அணி அந்தமான், கர்நாடகா, குஜராத், கேரளா அணிகளிடம் மோதி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அணிகள் மோதினர். இதில் கடைசி கட்டத்தில் புதுச்சேரி அணி தமிழ்நாடு அணியுடன் தோல்வியுற்று மூன்றாவது இடத்தை கைப்பற்றியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் புதுச்சேரி ஆண்கள் அணி மூன்றாவது இடத்தை கைப்பற்றிய வீரர்களுக்கு செயலாளர் மற்றும் பயிற்சியாளர் ரத்னபாண்டியன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டம் பேச்சுவார்த்தையால் கைவிடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு பகுதியில் மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலக வாயில் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் காத்திருப்பு போராட்டம் ஒன்றிய குழு உறுப்பினர் மணி தலைமையில் நடைபெற்றது. மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்ன நற்குணம் கிராமத்தில் நடைபெறும் ஊழலை கண்டித்தும், ஊழலுக்கு துணை போகும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பொறியாளரை கண்டித்தும், ஊராட்சி மன்ற தலைவரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தல் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் விக்னேஸ்வரன் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன், மா கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமதாஸ், ரவி உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் வருகின்ற 12ஆம் தேதிக்குள் முழுமையான கள ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அறிக்கை அளிக்கப் போவதாகவும், இந்த அறிக்கையின் விவரத்தை மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களிடம் விவரத்தை தெரிவிப்பதாகவும் ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் கைவிடப்பட்டது. புதுவை மாநிலத்தில் பொது நிர்வாக அதிகாரிகள் 7 பேருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புதுவை மாநில அரசின் பொது நிர்வாக அதிகாரிகள் உயர் பொறுப்புகளில் உள்ளனர். மாநில பணியில் ஈடுபட்டு IAS அதிகாரிகளாகும் வாய்ப்புகளையும் பெற்று அவர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதன்படி உள்ள அதிகாரிகளில் பள்ளி கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினிக்கு விளையாட்டு இளைஞர் நல இயக்குனர் பொறுப்பும், அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறை இயக்குனர் ரெட்டிக்கும் முப்படை நலத்துறையும் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கின்றது. மாநில தொழில்நுட்பத்துறை IT இயக்குனர் சிவராஜ் மீனாவிற்கும் puducherry வீட்டு வசதி வாரிய செயலர் பொறுப்பும், சட்டப்பேரவை செயலர் தயாளனுக்கும் மாவட்ட பதிவாளர் பொறுப்பும், கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் கலிய பெருமாளுக்கும் PRTC பொது மேலாளராக கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. காரைக்கால் பேரிடர் மேலாண்மை துறை துணை ஆணையர் வெங்கடகிருஷ்ணனுக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன் நூற்பாலை மேலாண் இயக்குநராகவும், மீன்வளத்துறை இயக்குனர் முகமது இஸ்மாயிலுக்கு PRTC இயக்க பொது மேலாளராகவும் கூடுதல் பொறுப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான அறிவிப்பை துணைநிலை ஆளுநரின் உத்தரவின்படி நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.